அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம் இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும் புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கண்ணிராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில பகவான் மீன மீனராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஊராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசிங்கிறது ஒன்பதாவது ராசி பாக்கிய ஸ்தானம் உங்க ஸ்தானம் தான் இருந்தாலும் பல பிரச்சனைகளை அதிகமா இன்னைக்கு தனுசு ராசியும் ஒன்று காரணம் என்னன்னா முயற்சி சனி பகவான் இருக்கிறதுனால எடுத்த முயற்சிகளில் கடந்த மாதங்கள்ல சில தோல்விகளை கொடுத்திருக்கலாம் சில ஏமாற்றங்களை கொடுத்திருக்கலாம் ஏன் சில வருத்தங்களை கொடுத்திருக்கலாம் சில வேதனைகளை கொடுத்திருக்கலாம் மனசளவுல பல சங்கடங்களை அதிகமா உருவாக்கி இருக்கலாம் இவ்வளவு பிரச்சனையையும் தாண்டி ஒரு நிம்மதி சந்தோஷம் ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு நினைச்சு நினச்சது கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இந்த ஆவணி மாதம் அவ்வளவு விஸ்தான மாதமா இருக்க போது பெயர் அளவில் சந்தோஷங்கிற விஷயத்தை கேட்டுட்டு நிகழ்காலத்தில் ரொம்ப பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அதிகமாக ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் உண்டு காரணம் பொருளாதாரம் கையில் ஒரு ரூபா கூட இல்லாத நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்கு பாருங்க இதுதான் பொருளாதாரம் மோசமாக போட்டுன்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்கள் பழக்க வழக்கங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுறது மனசளவில் தேவையில்லாத சில நபர்களால் சில காயங்கள் வேதனைகள் ஏற்படும் குற்றம் பார்த்து சுற்றம் இல்லைங்கிற மாதிரி நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துகிறாங்களோ எந்த அளவுக்கு குற்றத்தை உருவாக்குறாங்கங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கும் நம்ம தப்பே செய்யலனா கூட நம்ம மேல வீண் பழி சுமர்த்துறது ஒரு வேலை நமக்கு இருக்குமா இருக்காதாங்கிற நிலைமையில கொண்டு போய் விடுறது யாருக்கும் துரோகம் பண்ணலனாலும் துரோகம் நம்மள சூழ்ந்து நிக்கிறது ஒரு பேச்சு ஒரு சொல் நம்மளை காயப்படுத்துறது இந்த மாதிரி பல விஷயங்கள் ஆடி மாதத்துல நிறைய தனுசு ராசி அந்த பல வேதனைகளை ஏற்படுத்தி சில தேவையில்லாத வருத்தங்கள் பல நாட்கள் தூக்கத்தை இழந்து தவிச்சிருப்பீங்க தேவையில்லாத அந்நிய நபர்கள் மூலமா மன உளைச்சல் உடல் உளைச்சல் உடல் வேதனை மென்டலி டிஸ்டர்ப் அதிகம் ஆயிருப்பீங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் கூட ஒரு சிலருக்கு வந்துட்டு போயிருக்கலாம் பல ஊர்களுக்கு அலைய கூடிய தனுசிராசி நயர்களுக்கு உங்க ட்ராவல் குறைச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை கூட உருவாகி இருக்கும் ஏன் இவ்வளோ போராட்டங்கள் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணும் யாருடைய வாழ்க்கையில நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம யாரையுமே கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டோம் நம்ம யாருடைய வாழ்க்கைக்கும் பாதகத்தை விளைவிக்காம உதவிதான் தான் பண்ணியிருப்போம் ஆனா நமக்கு பிரச்சனை நிறைய இருந்தது இல்லையா காரணம் நமக்கு சனி பகவானும் ராகுவும் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கும்போது புண்ணியம் குறைந்து பாவங்கள் கருமாங்கிறது அதிகரிக்குதுங்கிறது தான் உண்மை ராகு சுகஸ்தானத்தில் இருக்கும் போது நிறைய நல்ல காரியங்கள் செய்யணும் முடிஞ்ச வரைக்கும் நிறைய தான தர்மங்கள் குறிப்பாக அன்னதானம் பண்ணுங்க ஏன்னா சந்தோஷங்கிற ஒரு விஷயத்தை ராகுவங்களுக்கு பெருசாக கொடுக்கவே மாட்டார் நம்ம எவ்வளோதான் போராடினாலும் எவ்வளோ தான் உண்மையாக இருந்தாலும் எவ்வளோதான் கரெக்டாக நேர்மையாக இருந்தாலும் சரியாக பேசி இருந்தாலும் ஒரு காலத்துல நம்ம ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணிருப்போம் அன்னைக்கு நம்மள யாருமே ஒண்ணுமே கேட்டிருக்க மாட்டாங்க நம்ம எங்கேயுமே நம்மளை பெருசா யாரும் கண்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத விஷயம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் நமக்கு தலைக்கு மேலே இடியாக வந்து உட்கார்ந்து இருக்கும் மட்டுமே நல்ல மனப்பான்மை உடையவர்களாக இருந்தா கூட வஞ்சக எண்ணம் உடையவர்கள்ங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுட்டு இருப்போம் குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கடந்த மாதம் பெரிய அளவுல வீட்டில் பெரிய விஷயம் ஆயிருக்கும் அதே மாதிரி ஒரு ஆணா இருக்கட்டும் பின்னா இருக்கட்டும் உங்க கணவனோ மனைவியோ வேறு நபர்களுடன் தொடர்பில் இருக்காங்க வேறு நபர்களுடனான ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிருக்கும் ஒரு சிலருக்கு இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா காதல் அசிங்கங்கள் அவமானங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க ஒரு சில தனுசு ராசி உங்க பிரச்சனைகளை தாண்டி உங்க மன வேதனைகள் குமுறல்கள் உங்களுக்குள்ள இருக்கும் யாருக்கிட்டையுமே வெளியில கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கும் இதிலிருந்து இந்த மாதம் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும் தான் உண்மை இந்த மாதத்துல எந்த அளவுக்கு அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த உங்களுக்கு நல்லது நடக்கும் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் இப்போ இவ்வளவு மோசமான நிலையில கிரகநிலைகள் இருக்கும்போது எப்படி நீங்க ஆடி மாதத்துல சந்தோஷமா இருந்திருக்க முடியும் அவஸ்தைகள் பிரச்சனைகள் வேதனைகள் வலிகள் அசிங்கங்கள் அவமானங்கள் இது அதிகமாக இந்த அஷ்டமஸ்தானம் அவ்வளவு அவ்வளவு சிக்கல்களை கடந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் இதிலிருந்து ஒரு நிரந்தர நிரந்தர விடுதலை நிம்மதியா இந்த மாதம் ஏற்படக்கூடிய பயிற்சிகள் உங்களை காப்பாற்றும் முதல் பயிற்சி சூரிய பகவான் உங்க அஷ்டமஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி பாக்யஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட டார்ச்சர் அசிங்கங்கள் எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் விலகும் பதிவு உயர்வு கிடைக்கும் நீங்க கேட்ட இடத்துக்கு ப்ரமோஷன் டிரான்ஸ்பர் அதே மாதிரி நினைச்ச சில சாதகமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்கும் சுக்கரன் பெயர் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகும்போது உங்களுக்கு இருந்த பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் பெண்களால் ஏற்பட்ட ஆபத்துக்கள் பெண்களுக்கு ஆண்களால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்தில் முக்கியமா மூன்றாம் நபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் அஷ்டம ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி பாக்கிய ஸ்தானத்துல സഞ്ചാരം செய்கிறார் உங்க குழந்தை விஷயம் ரவிஷம் இருக்கும் மனசுல இருந்த எண்ணங்கள் வெற்றிகரமாகவும் சுமூகமாகவும் முடியும் இந்த காலகட்டல திருப்தி இந்த காலகட்டத்தில் ஏற்படும் உங்கள் செலவுகளை நீங்கள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் அதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு நிம்மதிங்கிறத கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம் பேச்சு வழக்குகளில் வெற்றி வாகை சூடுவீங்க வெளியூர் பிரயாணங்கள் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் நடக்கும் இந்த புண்ணிய ஸ்தானம் பல பெறும் செவ்வாய் பயிற்சி செவ்வாய் விலகுவதனால உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல குறையும் மகத்தான சில விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி ஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகும் காரணத்தினால கணவன் மனைவிக்குடையே கருத்து வேறுபாடுகள் குறையும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீடு கட்டும் முயற்சிகள் வீடு உண்டான யோகம் இந்த காலக்கட்டத்தில் உண்டாகும் நீண்ட நாட்களா இருந்த சில நில தகராறுகள் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையில திரும்ப வாய்ப்புகள் உண்டாகும் சந்திர பகவானுடைய சந்திராஷ்டமத்தை தவிர மற்ற நாட்களில் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும் முயற்சி செய்தால் விநாயகர் அருளோட உங்களுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய தடைகள் தவிட கொடியாகும் இந்த மாதத்துல அதிகம் வணங்க வேண்டிய விநாயகர் பெருமான் யாருன்னா சொர்ண ஆகர்ஷ மாதிரி இடஞ்சுழி விநாயகர் இவங்களை வணங்கிட்டு வந்தீங்கன்னா தனுஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல எண்ணற்ற சந்தோஷங்கள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்